நீரோடை வணக்கம். என் பெயர் முத்து கனிஷ்கா. 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். தென்காசி மாவட்டம். கதை என்றால் உங்களுக்கு பிடிக்கும் தானே? எனக்கும் பிடிக்கும். என் கதையின் தலைப்பு தன்னம்பிக்கை. கதை கேட்போமா?
அனைவருக்கும் வணக்கம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். தன்னம்பிக்கைக்கும் தலைக்கணத்துக்கும் சின்ன வித்தியாசம்தான்.
அழகான அடர்ந்த காட்டுல ஒரு மரம் ரொம்ப வருஷமா வாழ்ந்து வந்துச்சாம். அந்த மரத்துல எல்லா பறவைகளும் கூடு கட்டுச்சாம். அதுக்கு பக்கத்துல ரொம்ப செழிப்பான புல்கள் வந்துச்சாம். அந்த மரம் எப்ப பார்த்தாலும் புல்லுக்கிட்ட நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் சொல்லிக்கிட்டே இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த புற்கள் சொல்லிச்சாம், இந்த காட்டுல எல்லாருமே சரிசமம்தான், எப்பவுமே நான் தான் பெரியவன் நீ நினைக்க கூடாது, ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே சரிசமம் தான், சரிசமம் தான் அப்படின்னு புற்கள் சொல்லிச்சான். ஆனா அந்த மரம் கேட்கவே இல்லையா. எப்பவுமே தான் தான் பெரியவன் சொல்லிக்கிட்டே இருக்குமா. ஒரு நாள் அந்த காட்டுல இடி இடி சத்தத்தோட பெரும் மழை பெஞ்சுச்சான். தொடர்ந்து 2-3 நாள் பெஞ்சதுனால அந்த மரம் வேரோட விழுந்துடுச்சான். ஆனா அந்த புற்கள் தன்னம்பிக்கையோட புயலை கடந்து நின்னுச்சான். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நாம எப்பவுமே தன்னம்பிக்கையோட இருக்கணும், தலைக்கணத்துக்கு நிற்க கூடாது. தமிழ் பேச்சு என் மூச்சு. அன்புடன் முத்து கனிஷ்கா.